வணக்கம் நண்பர்களே, JOSH Online Tamil சேனலுக்கு உங்களை நான் அன்பாய் வரவேற்கிறேன். நம்ம சேனலில் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எஸ்பிஓலேருந்து முக்கியமான தகவல் வந்து நேற்று நோட்டீஸ் போர்டில் வந்திருக்குது. சரிங்களா? என்னென்னு கேட்டிங்கன்னா, பேன் கார்டு ஆதார் கார்டு ரெண்டையும் நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம வந்து லிங்க் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆல்ரெடி இது கவர்மெண்ட் ரூல்ஸ் தான். சரிங்களா? அதனால் நம்ம எஸ்பிஓ பீப்புள் அனைவரும் இந்த விஷயத்தை பண்ணியிருக்கணும்னு சங்கர் சார் வந்து நோட்டீஸ் போர்டில் சொல்லியிருக்காங்க. சரிங்களா? நோட்டீஸ் போர்டில் இந்த வாய்ஸ் மெசேஜை வந்து எல்லோரும் கண்டிப்பாக கேட்டிருக்கணும். இது இந்த மெசேஜில் வந்து சார் சொல்லியிருக்காங்க, 27 ஏப்ரலில் சொல்லியிருக்காங்க. அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். சரிங்களா? ஏன்னா நமக்கு வந்து நம்ம எஸ்பிஓ வந்து இனி அஃபிஷியலாட்டு கவர்மெண்ட்டு என்ன ரூல்ஸ் ஃபாலோ பண்ண சொல்கிறாங்களோ அதை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. அப்போது நமக்கு வந்து அந்த இன்கம் வந்து எந்த விதமான தடையும் இல்லாமல் நமக்கு கிடைக்கணுன்னா எஸ்பிஓ சொல்கிறக்கூடிய அந்த இன்ஸ்ட்ரக்ஷனை வந்து நம்ம கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். சரிங்களா? அதில் ஒன் ஆஃப் the ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, அந்த ஆதார் லிங்க், ஆதாரும் அண்டு பேன் கார்டை வந்து நம்ம லிங்க் பண்ணியிருக்கணும். சரிங்களா? இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கமாண்டர்ஸ் அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த ரெண்டு லிங்க்கையும் வந்து அந்த proof of SBO official group இருக்குது பார்த்தீங்களா, அதில் வந்து ரெண்டு லிங்க், அதாவது ஃபஸ்ட்டு லிங்க், இந்த லிங்க் என்னென்னு கேட்டிங்கன்னா ஆதார் பேன் லிங்கை வந்து ஆதாரையும் பேனையும் எப்படி லிங்க் பண்ணக்கூடியது அந்த லிங்க் இது. சரிங்களா? ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணுவோம்ல, இந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணி நீங்கள் வந்து அந்த ரெண்டு கார்டையும் வந்து நீங்கள் லிங்க் பண்ணிக்கணும். இது என்னென்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒரு சில நபர்களுக்கு வந்து நம்ம ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணியிருக்கோமாங்கிற ஒரு டவுட் இருக்கும். சரிங்களா? இப்போ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதை வந்து நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். அதாவது ஆதார் கார்டும் பேன் கார்டும் வந்து நம்ம லிங்க் பண்ணிட்டோமா இல்லையான்னு நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த விஷயத்தை வந்து நீங்கள் நிறைய யூடியூபர்ஸ்க்கு இந்த விஷயம் தெரிஞ்சவங்க, அதாவது இது எப்படி பண்ணணும்னு நிறைய பேர் வீடியோ போட்டிருக்காங்க. சரிங்களா? அந்த வீடியோ பார்த்து நீங்கள் இதை தெரிஞ்சுக்காங்க. எனக்கு இந்த விஷயங்கள் தெரியாது, அதனால் நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன். சரிங்களா? இப்போ அந்த லிங்கை நீங்கள் கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த பேஜ் வரும். சரிங்களா? இந்த பேஜ் வரும். இந்த பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களோட பேன் கார்டு நம்பரை வந்து கரெக்டாக இதில் என்ட்ரு பண்ணுங்கள். சரிங்களா? இதில் மேலே பாருங்கள், இன்கம் டேக்ஸ் போர்ட்டல் அப்படின்னு இருக்கும். eportal.incometax.gov.in இருக்கும். இந்த வெப்சைட்டில் போய் தான் நீங்கள் வந்து அதை செக் பண்ணணும். எதை செக் பண்ணணும்? உங்களோட ஆதார் கார்டும் பேன் கார்டும் லிங்க் ஆகிருக்கான்னு செக் பண்ணக்கூடிய ஒரு அஃபிஷியல் போர்ட்டல் தான் இது. சரிங்களா? இப்போ பேன் கார்டை இதில் பேன் கார்டு நம்பர் இதில் போடுங்க, ஆதார் கார்டு நம்பர் இதில் போடுங்க. போட்டுட்டு இங்கே பார்த்தீங்கன்னா வியூ லிங்க் ஆதார் ஸ்டேட்டஸ்ன்னு இருக்குல்ல, இதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஷோ ஆகும். இங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னா your pan number இதில் ஷோ ஆகும். Is already linked to given Aadhaar ஆதார்னு இருக்கும். ஆதார் நம்பர் இது, ஆதார் நம்பரு இது உங்களோட பேன் கார்டு நம்பர். லிங்க் ஆயிருந்ததுன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஷோ ஆகும். சரிங்களா? நீங்கள் க்ளோஸுங்கிற பட்டனை கொடுத்து நீங்கள் வெளியே வந்துடலாம். சரிங்களா? அதனால் இதை வந்து இந்த லிங்கை கிளிக் பண்ணி தான் நீங்கள் வந்து லிங்க் பண்ணணும். சரியா? இது வந்து செக் பண்ணக்கூடிய லிங்க் இது. சரிங்களா? ஆல்ரெடி கவர்மெண்ட் வந்து பண்ணாதவங்களுக்கு வந்து இந்த 1000 ருபீஸ் ஃபைனெல்லாம் போட்டிருந்தாங்க. இப்போ நீங்கள் மறுபடியும் லிங்க் பண்ணணுன்னா நீங்கள் 1000 ருபீஸ் பே பண்ணி தான் ஆகணும். சரிங்களா? அதனால் அது எப்படி பண்ணணும்னா உங்கள் அந்த கம்ப்யூட்ரு ப்ரௌசிங் சென்டருக்கு பார்த்தீங்களா, அங்கே போயிட்டு கூட நீங்கள் லிங்க் பண்ணிக்கலாம். சரிங்களா? அதனால் மறக்காமல் இந்த விஷயத்தை பண்ணிடுங்க. SBO சொல்லக்கூடிய ஒவ்வொரு இன்ஸ்ட்ரக்ஷனும் வந்து நம்ம இனி கண்டிப்பாக ஃபாலோ பண்ணால் தான் நம்ம வந்து எந்த விதமான ஒரு டிஸ்டர்பும் இல்லாமல் நம்ம SBOவில் நம்ம ஏர்ன் பண்ணலாம். சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து ஓரளவு மேலோட்டமாக தான் சொல்லியிருக்கேன். எனக்கு இதை விஷயத்தை பற்றி அவ்வளோவா, அதாவது ஆதார் கார்டையும் பேன் கார்டையும் லிங்க் பண்ணிடுறது கரெக்டாக எனக்கு தெரியாது. சரிங்களா? நானே கம்ப்யூட்டர் சென்டரில் போய் தான் நான் வந்து ஆல்ரெடி 2-3 வருஷத்துக்கு முன்னாடி நான் பண்ணிட்டேன். சரிங்களா? சரிங்களா? இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அவேர்னஸ் கொடுக்கறதுக்காக தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணேன். சரிங்களா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து SBO சார்ந்த வீடியோக்கள் நம்ம சேனலில் வரும். சரிங்களா? வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. Thank you.